வீட்டில் சொந்த அண்ணாவை வாடா போடணுங்க. அன்னைக்கு சதாப்தியில் நானும் என் ஒய்ஃபும் கோயம்புத்தூர் போனோம். சேலம் வர்றதுக்கு முன்னால் ஒரு ஒல்லியாக ஒரு பொண்ணு, டீனேஜ், நேராக கரெக்டாக என்கிட்ட வந்தது. அண்ணா அப்படின்ச்சு. என் ஒய்ஃப் என்னையும் உத்து பார்த்தா. அவளுக்கு என்னன்னா இந்த விவரம் நம்மளுக்கு தெரியலையேன்னு. திடீர்னு ஒரு பொண்ணு வந்து அண்ணான்தேன்னு. என்னம்மானே, அண்ணா நான் சேலத்தில், I'm getting down at Salem, கொஞ்சம் அந்த என் சூட் கேஸை எடுத்து கொடுத்துட்றீங்களா அப்படின்ச்சு. சார் பார்த்தா பெரிய சூட் கேஸுங்க, பெரிய சூட் கேஸு, அதை மேலே எடுத்து வச்சிருக்கு. ஆக்சுவலாக நானே என்னோட சின்ன சூட் கேஸை என் ஒய்ஃபு கிட்ட கொடுத்து தான் எடுத்து வைக்க சொன்னேன். இது பெரிய சூட் கேஸு. அந்த பொண்ணு ஒல்லியா இருக்குங்க, சத்தியமா அந்த பொண்ணால அது இறக்க முடியாது, இல்லை தூக்கிட்டு எப்படி போக போகுதுன்னே தெரியல. அப்புறம் தான் யோசிச்சேன், சென்ட்ரல் ஸ்டேஷன்லயே எவனையோ அண்ணான்னு ஏமாத்தி அதை எடுத்து மேலே வச்சுட்டு இருக்குது. இப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்ல அந்த கோச்சில் எது இழிச்ச வாயன்னு பார்த்து நம்மள அண்ணான்னுடுச்சு. இப்போ சேலத்தில் இறங்கின உடனே எவனாவது ஒரு இழிச்ச வாயனை அண்ணான்னு சொல்லி வெளில இட்டு போயிடும். இல்லை பொழைக்கிற வேலைங்க, உஷாருன்ற. என்னால் தூக்க முடியல. அதுக்கப்புறம் என் ஒய்ஃபை துணை கூப்பிட்டேன், வா குழந்தை பா, நானே குழந்தை பாவம் வா அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ வீட்டுங்க தூக்கவே முடியல. என் ஒய்ஃபு சொல்கிறா, வீட்டில் தான் உங்கள் தங்கச்சிக்கும் தொல்லை தாங்க முடியல, ட்ரெயினில் ஏன்னா டெம்பரவரி தங்கச்சிங்க உயிர் எடுக்குதுன்னா. உஷாருன்னு அர்த்தங்க. அதனால தான் பிள்ளைங்க பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பையன்கிட்ட பழகும், அவன் சரி வரலன்னு லைட்டாக தெரிஞ்சதால போதும், இவ்வளோ நாளாக உன்னை அண்ணா தான் நினச்சேன்ட்டு போயினே இருக்கும், முடிஞ்சு போச்சு. இல்லை எதுக்கு சொல்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா, அவ்வளோதான். ஒரு காலத்தில் க பெண்களுக்கு கல்யாணம் ஆன ஆனாக்கா செட்டில்டு அப்படின்னாங்க இல்லையா? ஆனால் இன்னைக்கு இருக்கிற என்னுடைய சகோதரிகள், என்னோட குழந்தைங்க, பெண் குழந்தைகள் எப்படி தெரியுமா, செட்டில் ஆயிடுறேன் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்க. அதுதான் மகிழ்ச்சியோடைய உச்சகட்டம். நடுவர் அவர்களே, இன்றைய இளைஞர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? எதை கேட்டாலும் வாங்கி தருகிற என் அப்பா, நான் எந்த நேரத்தில் போனாலும் சோறு போட தயாராக இருக்கிற என் அம்மா, மகிழ்ச்சி எனக்குத்தான் இந்த உலகத்தில். நன்றி, வணக்கம்.
ஒரு சின்ன விஷயத்தை கூட பெரிய நகைச்சுவையாக மாற்றுவது என்பது அவருக்கு இருக்கிற சிறப்பான ஒரு தனி ஆற்றல்.